ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிகம் இடர்களையும் பதிகம். இந்த பதிகம் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதுக்கு வரவேற்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தினமலர் பேப்பரில் இந்த பதிகம் அதோட பொருளோட அழகாக கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக தினமலர் பேப்பரில் நிறைய பேர் இதை பார்த்துருப்பாங்க. தவற விட்ட கொஞ்சம் பேருக்காக இந்த வீடியோ.
வரும் குரோதி வருடம் நம்மை பல இடர்களுக்கு ஆளாக்கும் காலகட்டம் என அனைத்து பஞ்சாங்க கணிப்புகளும் சொல்லுகின்றன. இந்த காலகட்டத்தில் இடர்கள் இருந்து நம்மை ரட்சித்து அருளும்படி இறைவனை வேண்டுவதே வழி. திருச்சி மாவட்டம் திருநெடுங்களம் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஒப்பிலா சுந்தரி அம்பாள் சமேத நித்திய சுந்தர பெருமானை திருஞானசம்பந்த பெருமான் துதித்து பாடியுள்ள பதிகம் இடர் களையும் பதிகம் என அறியப்படுகிறது. இந்த பதிகத்தை நித்தம் பொருள் உணர்ந்து பாடி வர இடர் இடர்கள் சூரிய ஒளியைக் கண்ட பனி போல நீங்கிவிடும். முருகப்பெருமானின் அவதாரமான திருஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இந்த பதிகத்தின் பாடல் ஒவ்வொன்றுக்கும் ஓவியர் பத்மவாசன் ஆத்மார்த்த ஆத்மார்த்தமான ஓவியம் வரைந்து உரையும் எழுதியுள்ளார். இதனை வெளியிடுவதில் தினமலர் நாளிதழ் பெருமை கொள்கிறது. பாடல் இரண்டு. கனைத்தெழுந்த வெண்திரை சூழ் கடலுடன் நஞ்சு தன்னை தினைத்தனியா மிடரீட்டில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தக்கத்தோர் பாடல் ஆடல் பேணீரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களைவாய் நெடுங்களமே அவனே. பொங்கி ஆரவாரித்து எழும் வெண்ணிறை அலைகள் சூழ்ந்த கடலின் நடுவில் தேவ அசுரர்கள் அமிர்தம் கடைந்து அதனால் ஏற்பட்ட வலியின் வேதனையில் வாசுகி பாம்பு கக்கிய விஷத்தை எடுத்து நீ பெருத்து உயர்ந்து தினையவளாய் விஷத்தை உருட்டி விழுங்கி அம்பாளின் தாடங்க மகிமை தெரியும்படி அதை கழுத்திலே இருத்தியவனும் தாலி பலாசம் எனப்படும் பனை ஓலையே தாடபத்திரம், அதுவே தாடங்கம். உலகையே படைத்தவளான மகாராணியான அந்த அன்னை அணிவது பனை ஓலைச் சுருள்தான். இதுவே மங்களம். அதுவேதான் இன்று வரை வைர ஓலை என்று சொல்லும் வழக்கத்தையும் கணவனின் ஆயுளுக்கு வைரத்தோடு போடுவதும் என்பதும் ஆழமான வாழ்வோடும் ஊறியிருப்பதும் என ஆகிறது. உன்னை மனமென்னும் கோவிலில் இருத்தி பேணி பாதுகாத்து பாடியும் ஆடியும் அல்லும் பகலும் உன்னையே நினைத்து பணிந்து வணங்கி தொழுது எழும் அடியவர்களின் இடர்களையெல்லாம் களைந்து இன்பமெனும் தேனையே வழங்குவாய் இறைவனே, எங்கள் அப்பனே, முழு முதற் கடவுளே, திடு திருநெடுங்களமேனும் பதியில் உறையும் முதல்வனே தகப்பனே. திருச்சிற்றம்பலம்.